ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜஃப்னாலேருந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து கப்பலில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து கப்பல் டிக்கெட் தான் புக் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஜஃப்னாலேருந்து நாகப்பட்டினத்துக்கோ இல்லை நாகப்பட்டினத்துலேருந்து ஜஃப்னாவுக்கோ ட்ராவல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஏஜென்ட்டுக்கிட்டேயோ வேறு யார்கிட்டையுமே டிக்கெட் வந்து புக் பண்ணாதீங்க. நீங்களே உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ அல்லது லேப்டாப்லேயோ இல்லை டெஸ்க்டாப்லேயோ எது எல்லாத்துலேயுமே வந்து நம்மளே வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. வாங்க இப்போ வந்து நம்ம எப்படி டிக்கெட் புக் பண்ணுவதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல்லையோ நம்ம லேப்டாப்லையோ எதில் வேணாலும் நம்ம புக் பண்ணிக்கலாம். நமக்கு புக் பண்ணுறதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம் அப்ளிகேஷன் மட்டும்தான். ஓகேங்களா, அது உங்கள் மொபைல்னாலும் சரி உங்கள் லேப்டாப்னாலும் சரி எதில் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம வந்து கூகுள் குரோம் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து சாயில் சுபம் சொல்லி டைப் பண்ணுங்கள். SAIL SUBHAM soil சுபம் சொல்லி டைப் பண்ணிங்கன்னா சர்ச் கொடுங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. அதில் வந்து ஃபஸ்ட் லிங்க் உங்களுக்கு ஒன்று வரும். SAIL சுபம் சொல்லி டூர்ஸ் இந்தியா டூ ஸ்ரீலங்கான்னு சொல்லி வருது பார்த்தீங்களா. இந்த ஃபஸ்ட் லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தாங்க இருக்கும். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஆஃபர் ஒன்று போய்கிட்டு இருக்கு போலங்க. சரி, நம்ம அதை விடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி புக் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா, இங்கே வந்து லாகின் சொல்லி ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த லாகினை வந்து கொடுத்துக்கோங்க. லாகின் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் காட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயில் அட்ரஸும் பாஸ்வேர்டும் கேட்டிருக்காங்க. எல்லாருமே இமெயில் அட்ரஸ் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அந்த இமெயில் அட்ரஸையும் பாஸ்வேர்டையும் வந்து இங்கே கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா, இப்போ நம்ம மெயில் ஐடியோட இமெயில் அட்ரஸும் பாஸ்வேர்டும் நம்ம வந்து இங்கே வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து லாகின் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இமெயில் ஐடி இல்லைன்னா நீங்கள் வந்து புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இப்போ வந்து நமக்கு வந்து ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷன் வந்து உள்ளே வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டிக்கெட் வந்து இதில் வந்து ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒன் வேவாக ரவுண்ட் ட்ரிப்பான்னு கேட்டிருக்காங்க. ஒன் வேனா நம்ம வந்து ஜஃப்னாலேருந்து நாகப்பட்டினத்துக்கு போகிறது மட்டும் தான் ஒன் வே. இதே இது ரவுண்ட் ட்ரிப்னா நீங்கள் ஜஃப்னாலேருந்து நாகப்பட்டினத்துக்கு போயிட்டு திரும்பி நாகப்பட்டினத்துலேருந்து ஜஃப்னாக்கு வர்றது தான் ரவுண்ட் ட்ரிப்பு. அதாவது அப் அண்ட் டவுன் போயிட்டு வர்றது தான் ரவுண்ட் ட்ரிப்பு. அதான் ஓகேங்களா. இப்போ வந்து நமக்கு வந்து ஒன் வே மட்டும் தான் தேவை. நம்ம வந்து ஜஃப்னாலேருந்து நாகப்பட்டினத்துக்கு மட்டும் தான் போக போகிறோம். அதனால வந்து ஒன் வே வந்து கிளிக் பண்ணிக்கிட்டாச்சு. இங்கே ஃப்ரம் வந்து இப்போ நம்ம எங்கேருந்து ட்ராவல் பண்ண போகிறோம்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஜஃப்னாலேருந்து தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அதனால ஜஃப்னா கொடுத்துக்கலாம். டூ வந்து நாகப்பட்டினம். ஓகே, நாகப்பட்டினத்தை கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் டிபார்ச்சர் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து என்னைக்கு வந்து ட்ராவல் பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து என்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம்னா நம்ம வந்து 12ஆம் தேதி ட்ராவல் பண்ண போகிறோம். ஓகே, இங்கே வந்து ரிட்டன் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ரவுண்ட் ட்ரிப் கொடுத்துருந்தீங்கன்னா ரவுண்ட் ட்ரிப் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து நம்ம வந்து ரிட்டன் டிக்கெட் வந்து கொடுத்தே ஆகணும், ரிட்டன் டேட் வந்து கொடுத்தே ஆகணும். இப்போ வந்து நம்ம ஒன் வே கொடுத்துருக்கனால நமக்கு வந்து ரிட்டன் டேட் வந்து தேவையில்லை. ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பேசஞ்சர் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து எத்தனை பேர் ட்ராவல் பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியாக ட்ராவல் பண்ண போறீங்கன்னா எத்தனை பேரோ அத்தனை பேரை கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள்ஸ் தான், நம்ம ஒரு ஆள் மட்டும் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அதனால அடல்ட் வந்து ஒன்று கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா 2 அடல்ட்னா 2 அடல்ட்டு ஒரு சைல்டு கொடுத்துக்கலாம். அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக தான் ட்ராவல் பண்ண போகிறோம், அதனால ஒன்று கொடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எக்கனாமியா இல்லை ப்ரீமியம் எக்கனாமியா கேட்டிருக்காங்க. நம்ம வந்து எக்கனாமியாக கொடுத்துக்கலாம். எக்கனாமி தான் கொஞ்சம் அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து சர்ச் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஓகே, சர்ச் ஆப்ஷன் கொடுத்தா நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 12ஆம் தேதி செப்டம்பர் 25. ஓகே, டேட்லாம் கரெக்டு. கேகேஎஸ்னா காங்கேசன் துறைமுகம் டு நமக்கு வந்து நாகப்பட்டினத்துக்கு. ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன டைமிங்கில் வந்து இது கப்பல் வந்து ரன் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1:30க்கு காங்கேசன் துறையத்துலேருந்து கிளம்பி நாகப்பட்டினத்துக்கு வந்து 5:30க்கு போய் லேண்ட் ஆகுதுங்க. இதோட ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதோட நமக்கு கப்பலோட புக்கிங் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 3503 ரூபா. ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து புக் கொடுத்துக்கலாம். அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் சொல்லியிருக்கும், அதை வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அட என்னடா நம்ம வந்து பேசஞ்சர் டீட்டெயில் எதுவுமே கொடுக்கல, பாஸ்போர்ட் டீட்டெயில் கொடுக்கல, எப்படா டிக்கெட் புக் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இனிமேல் தான் நம்ம எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து அதை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு பேசஞ்சர் 1ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பேசஞ்சர் 1 வந்து நம்ம வந்து இப்போ சிங்கிள் பேசஞ்சர் கொடுத்தனால நமக்கு பேசஞ்சர் 1ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் பேசஞ்சர் 2 அடல்ட் வந்து 2 கொடுத்துருந்தீங்கன்னா பேசஞ்சர் 2 சைல்டு 1 கொடுத்தீங்கன்னா பேசஞ்சர் 3ன்னு சொல்லி காட்டும். இப்போ நம்ம 1 கொடுத்தனால 1 மட்டும் காட்டுது. ஓகேங்களா? இந்த ப்ளஸ் சிம்பிளை கொடுத்து இப்போ வந்து நம்ம டீட்டெயில் வந்து இதில் வந்து ஆட் பண்ணணும். இதில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் பாஸ்போர்ட்டை வந்து உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் பாஸ்போர்ட்டில் என்னென்ன கேட்குறாங்களோ அதை தான் இங்கே கேட்டிருப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் நேம் கேட்டிருக்காங்களா, ஃபஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட்டில் வந்து மேலே ஒரு நேம் இருக்கும். ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் சொல்லி 2 நேம் இருக்கும். அந்த நேமை பார்த்து இங்கே கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நேம் வந்து இப்போ வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் நேம் கொடுத்தாச்சு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நேம் அந்த உங்கள் பாஸ்போர்ட் கீழே இருக்கும், அதையும் கொடுத்துக்கோங்க. ஓகே, லாஸ்ட் நேம் கொடுத்தாச்சு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு டேட்டா பர்த் கேட்டிருக்காங்க. டேட்டா பர்த் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே உங்களுக்கு காலண்டர் சிம்பிள் மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சிம்பிளை வந்து டிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஒரு அட்டவணை மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன வருஷத்தில் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த வருஷத்தை வந்து சூஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 97ல் பிறந்தோம், 97 வந்து சூஸ் பண்ணியாச்சு. 97 ஜூலை. ஓகே, ஜூலை. இப்போ வந்து தேதியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, 29. ஓகே, 29. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் வந்து முன்னாடி இருக்குங்க, தேதி வந்து நடுவில் இருக்கும். நீங்கள் வந்து போட்டு குழப்பிக்காதீங்க, என்னடா நம்ம வந்து தப்பாக கொடுத்துட்டோன்ட்டு. நமக்கு வந்து இது வந்து மாதம் முன்னாடி இருக்கும், தேதி வந்து நடுவில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர். நீங்கள் வந்து ஸ்ரீலங்கானா ஸ்ரீலங்கா நம்பர் கொடுத்துக்கோங்க, இந்தியானா இந்தியா நம்பர் கொடுத்துக்கோங்க. இந்தியானா இதை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள், இந்த அம்புக்குறிய மாதிரி கொடுத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். இதில் வந்து சர்ச் ஆப்ஷனில் வந்து இந்தியான்னு சொல்லி கொடுங்க.
ஓகே, இந்தியா கொடுத்தாச்சு. இப்போ கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. மெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க. மெயில் ஐடி தான் டிக்கெட் அனுப்புவாங்க. சம்டைம் ஏதாச்சும் இஷ்யூஸு, காற்று, மழை, புயல் இந்த மாதிரினா உங்களுக்கு மெயில் ஐடிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால மெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பருக்குமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இது ரெண்டுலேருந்து தான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. திடீர்னு கப்பல் கேன்சல் ஆகிடுச்சு அப்படி ஏதாச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டுல இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம அடுத்தது பார்த்தோம்னா நேஷனாலிட்டி கேட்டிருக்காங்க. நேஷனாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்தியா கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்ரீலங்கானா ஸ்ரீலங்கா கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்தியா கொடுத்துக்கிட்டாச்சு. டேட் ஆஃப் இஷ்யூஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து உங்கள் கையில் வந்து எப்போ கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட்லேயே கொடுத்துருப்பாங்க டேட் ஆஃப் இஷ்யூன்னு சொல்லி. அதை வந்து கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து 2016 வந்து கொடுத்துக்கலாம். 2016 அக்டோபர் 3 நமக்கு. ஓகே, கொடுத்தாச்சு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு மாதம் தான் முன்னாடி இருக்கும், தேதி நடுவில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி டேட் கேட்டிருக்காங்க. இதுவுமே அந்த டேட் ஆஃப் இஷ்யூஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும். அதை பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் இஷ்யூஸு நமக்கு 26 அக்டோபர் 2 முடியுது. ஓகே, அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. இதுவுமே உங்கள் பாஸ்போர்ட்டில் இருக்கும். பாஸ்போர்ட் நம்பரை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஓகே, பாஸ்போர்ட் நம்பர் கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசா நம்பர் கேட்டிருக்காங்க. விசா நம்பர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஃப்ரீ விசா தான். விசா நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? விசா எக்ஸ்பெக்ட் டேட் நமக்கு தேவையில்லை. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நமக்கு வந்து பேசஞ்சர் டீட்டெயில் வந்து கன்ஃபார்மாக ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் நமக்கு. நீங்கள் இதே மாதிரி 2-3 பேர் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா 2-3 பேர்த்துக்கும் இதே மாதிரி நம்ம வந்து பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து கப்பலை ட்ராவல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ லக்கேஜ் பார்த்தீங்கன்னா 15 கிலோ முடிக்க ஃப்ரீ லக்கேஜுங்க. அதுக்கு மேலே நீங்கள் 15 கிலோவுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கொண்டு போனீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து பே பண்ணணும். இப்போ வந்து 16 கிலோ 40 கிலோ முடிக்க கொண்டு போனோம்னா இந்தியா காசு 2500 ரூபா, அதே இது இலங்கை காசுனா 8750 ரூபா. அதாவது நம்ம டிக்கெட் காசு 3500 ரூபாய் தள்ளி இது வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். ஓகேங்களா? 41 கிலோவுக்கு மேலே 65 கிலோ வரைக்கும் கொண்டு போய்க்கலாம் போல். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா காசு 5000, இலங்கை காசு 17,500 ரூபா. அப்போ 5000 ப்ளஸ் 3500 மொத்தம் 8500 நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜுக்கு. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கொண்டு போக போகிறதில்ல, அதனால் ஆட் பண்ணுறது இல்லை. நீங்கள் ஒருவேளை எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கொண்டு போனீங்கன்னா இங்கே வந்து இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து எத்தனை கிலோ கொண்டு போறீங்களோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம 65 சொல்லி என்ட்ரி பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு 5000 வந்து ஆட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இப்போ வந்து 65 கிலோ முடிக்க கொண்டு போய்க்கலாம். அதாவது 15 கிலோ ஃப்ரீயும் ப்ளஸ் 65 கிலோனா மொத்தம் உங்களுக்கு 70-80 கிலோ ஆகிடுச்சு. டோட்டலாக நீங்கள் வந்து ஒரு ஆள் 80 கிலோ கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து லக்கேஜ் கொண்டு போகல, அதனால ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாச்சும் சாப்பாடு தேவையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சாப்பாடு தேவைன்னா இங்கே வந்து செலக்ட் மீலை கொடுத்து நீங்கள் வந்து செலக்ட் கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து ஆட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இங்கேயே ஷோ பண்ணுறாங்க. ஸ்பைசி சிக்கன் நூடுல்ஸு, குக்கீஸு, சால்ட்டா பாஸ்தா, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து இங்கே ஆட் கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீல் வந்து ஆட் ஆகிக்கும். ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா எதுவும் தேவையில்லை, அதனால கேன்சல் கொடுத்துக்கலாம். ஓகே, நம்ம மீல் எதுவுமே ஆட் பண்ணல, லக்கேஜ் எதுவுமே ஆட் பண்ணலை, மீல் எதுவுமே ஆட் பண்ணலை. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ப்ரொசீட் டு பேமெண்ட் சொல்லியிருக்கும். ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லி காட்டுது. நம்ம வந்து எதுவுமே ஆட் பண்ணலை, அதாவது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஆட் பண்ணலை, ஃபுட்டும் ஆட் பண்ணலை. அதனால் நமக்கு 3500 மட்டும் பே பண்ணால் போதும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஃபுட்டு ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட அமௌண்ட்டுமே இங்கே வந்து சேர்த்து காட்டும். அப்போ வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் போகும். நீங்கள் 65 கிலோ ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 8000 ரூபா காட்டும். ஓகேங்களா? நம்ம எதுவுமே ஆட் பண்ணாதனால 3500 காட்டுது. இப்போ வந்து கன்ஃபார்ம் பே கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் பே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்கள் மொபைல் நம்பரும் உங்கள் இமெயில் ஐடியும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நான் சொன்னேன்ல, நமக்கு வந்து ஏதாச்சும் எமர்ஜென்சினா இதில் தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு திருப்பி திருப்பி இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து கரெக்டாக இதுக்கு வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ மொபைல் ஐடியும் இமெயில் ஐடியும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பில்லிங் கேட்டிருக்காங்க, அதாவது பில்லிங் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து உங்கள் நேமு உங்கள் அட்ரஸ் தான் கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. அது எல்லா டீட்டெயிலும் கொடுத்து முடிச்சிங்கன்னா கீழே வந்து ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. ப்ரொசீட் வந்து டபுள் டைம் கொடுங்க. டபுள் டைம் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து ஓகே ஆகும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கார்டு ஆப்ஷனா, இல்லை நெட் பேங்கிங்கா, இல்லை வேலெட்டா, இல்லை யூபிஐயா, இல்லை இஎம்ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இஎம்ஐலுமே பேமெண்ட் பண்ணிக்கலாங்க. ஆமாங்க, இப்போ வந்து நீங்கள் வந்து யூபிஐயில் பேமெண்ட் பண்ண போறீங்கன்னா யூபிஐ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கார்டு ஆப்ஷனில் தான் பே பண்ண போகிறோம், கிரெடிட் கார்டில். அதனால கார்டு ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு கார்டு நம்பர் எக்ஸ்பெக்ட் டேட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கார்டு நம்பர் எக்ஸ்பெக்ட் டேட்டு கொடுத்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து கார்டு நம்பரும் எக்ஸ்பெக்ட் டேட்டும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பே நவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி பேஜுக்கு வந்து எடுத்துகிட்டு போகுங்க. நம்ம ஓடிபியை வந்து இதில் வந்து என்ட்ரி பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்மாக புக்கிங் ஆகிக்கும். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்மாக புக்கிங் ஆகிடுச்சு. நமக்கு வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க புக் ஆன் வந்து நம்ம இன்றைக்கி புக் பண்ண தேதி பார்த்தீங்கன்னா 8/9/25 ஒன் வே வந்து புக் பண்ணியிருக்கோம். நமக்கு டிபார்ச்சர் டேட் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி. ரிட்டன் வந்து நம்ம போடலை, அதனால ரிட்டன் வந்து இங்கே ஷோ ஆகலை. கிளாஸ் பார்த்தீங்கன்னா எக்கனாமி. இப்போ நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை பார்க்கணுன்னா இங்கே இந்த ஐ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சிம்பிளை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து பார்த்துக்கலாம். இங்கே வந்து மாடிஃபை இருக்குது பார்த்தீங்களா, மாடிஃபை கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒருவேளை தப்பாக கொடுத்துட்டேன், ஏதாவது ட்ராவல் பண்ணுற டேட் தப்பாக கொடுத்துட்டேன், இல்லை நேம் தப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து மாடிஃபை கொடுத்து அதை வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம், அதனால் எதுவுமே மாடிஃபை பண்ணல, கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும்னா இந்த ஐ சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஐ சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து டிக்கெட் வந்து ஷோ ஆகும். இது கீழே டவுன்லோட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த டவுன்லோட் டிக்கெட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆயிருங்க.
ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது செக்யூரிட்டிகிட்ட காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம டிக்கெட் வந்து இதுதான். இதை வந்து அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம ட்ராவல் பண்ணும்போது செக்யூரிட்டி காட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்மளே வந்து கப்பலில் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம Tamil Voice channel வந்து subscribe பண்ணி இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.